அதாவது என்ன கேட்கிறாங்கன்னா, ஒரு பெண்ணை வந்து நிச்சயம் செய்யறாங்களாம், மா இதான் மாப்பிள்ளை தான் பொண்ணு நிச்சயம் பண்ணுவாங்கல்ல, அது மாதிரி பேச்சுவார்த்தை நடத்தி முடிச்சிடுறாங்க. அதுக்கு பிறகு வந்து அந்த பெண்ணுக்கு வந்து இதய நோயாளி அப்படின்னு தெரிய வருகிறது. இப்ப அந்த பெண்ணை வேணான்னு சொல்லிடலாமா, அல்ல அதை கல்யாணம் பண்ணி தான் ஆகணுமா, இதை பத்தி மார்க்கம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்கறாங்க. அதாவது முதலாவது என்னன்னு கேட்டா, நீங்க வந்து ஒரு பெண்ணை உங்களுக்கு நிச்சயம் பண்றாங்க இல்லையா, இந்த நிச்சயம் பண்றதுலயே ஒரு பெரிய நம்ம வந்து பெரிய மிஸ்டேக் நடத்துறோம். என்ன பண்றாங்க, நிச்சயம் ஒண்ணு பண்ணி அதுக்கு ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு கல்யாணம்னு வைக்கிறாங்க. இஸ்லாமிய முறைப்படி போறதா இருந்தா இந்த நிச்சயங்கிறதுங்கிறது ஒரு ஃபங்க்ஷனே கிடையாது. என்ன என்னை பேசி ஒரு வாரம் பத்து மாசம் ஒரு நாளை கேட்டு கல்யாணம் பண்ணிட்டு போயிருந்தோமே தவிர நாள் கணக்குல காத்துக்கிட்டு இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரியான குழப்பங்கள் பிரச்சனைகள்லாம் வருகிறது. அதனால என்ன செய்யக்கூடாது, முதல்ல இந்த நிச்சயம்ங்கிற வகையில நீண்ட மாதங்கள் நீண்ட வருடங்கள் எல்லாம் போடக்கூடாது. எவ்வளவு மாற்றங்கள் மனுஷன்ட்ட வந்துடும். அதனால எப்ப நம்ம பேசுறோமோ இன்னைக்கு உள்ள நிலையிலிருந்து தான் ஒருவன் சரிங்கிறான், நாளைக்கு உள்ள நிலையிலிருந்து அவன் சரின்னு சொல்ல இயலுமா? சொல்ல முடியாது. அப்ப என்னைக்கு பேசுறீங்க, சகாபாக்கள் காலத்துல எல்லாம் போவாங்க, அந்த வீட்டுல பேசுவாங்க, அப்படியா பொண்ணு தர்றீங்களா, சரி இப்ப கல்யாணம் வச்சுக்கிறோமோ அங்கே பேசிட்டு வந்துருவாங்க. போற இடத்துல பொண்ணு பேசுற இடத்துல கல்யாணத்தையும் முடிச்சுட்டு வந்துருவாங்க வந்துருவாங்க. ஏதோ நமக்கு சொந்தக்காரங்க வரணும் போகணும்டா ஒரு மாசம் பத்து நாள் அது மாதிரி டைம் கொடுக்கலாமே தவிர அடுத்த ரெண்டாயிரத்தி இருபதுல வச்சுக்கிருவோம் அப்படின்னு நிச்சயம் பண்றாங்க. ரெண்டாயிரத்தி பத்துல உட்கார்ந்து கொண்டு ரெண்டாயிரத்தி இருபதுக்கே நிச்சயம் பண்ற ஆட்கள்லாம் இருக்குது. அங்கதான் நீங்க சொன்ன மாதிரியான பஞ்சாயத்துகள் பிரச்சனைகள், அதை மறைச்சிட்டாங்க இதை மறைச்சிட்டாங்க என்பதெல்லாம் வரும். இது ஒரு தனி விஷயம். அதே நேரத்துல வந்து இந்த நோயாளியா ஹார்ட் நோயாளியா இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக வேணான்னு சொல்லலாமான்னு கேட்கிறாங்க. அதாவது நீங்க பேசி முடிவெடுத்துட்டீங்க, முடிவெடுத்த பிறகு இதய நோயாளியா இருக்கிறாங்கன்னு இந்த நோயை ஒரு காரணம் காட்டினீங்கன்னு சொன்னா அது வந்து இப்ப நம்ம நம்மெல்லாம் நோய்க்கு அப்பாற்பட்டாளா, கல்யாணம் பண்ணின பிறகு நோய் வந்தா என்ன செய்யறது? இதெல்லாம் நம்ம யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா, மனசாட்சிப்படி யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா, எதை இது இல்லற வாழ்க்கைக்கு பாதிக்குமான்னு பாருங்க. குடும்பம் நடத்துவதற்கு இதய நோயாளியாக இருப்பது வந்து இல்லற வாழ்க்கைக்கு தகுதி இல்லாத அளவுக்கு உங்களுக்கு இதய நோய் இருக்கிறது அப்படின்னு சொன்னார்களே ஆனால் கல்யாணம் இல்லறத்துக்கு தானே பண்றோம். அப்ப அழகா புரிய வச்சு இந்த மாதிரி அந்த பெண்ணு லாயக்கு இல்லைங்கிறாங்க, அது யாரையும் கல்யாணம் பண்ண முடியாத நிலையில இருக்கிறது, அதனால அதை நம்மளை விட்டுருங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து யாரையும் பாதிக்காது. அதே நேரத்துல இல்லற வாழ்க்கைக்கு அது ஒன்றும் பாதிப்பு இல்லை, அவங்கள்ட்ட ஒரு ஒரு மிஸ்டேக் இருக்குன்னு சொன்னா நோய் இல்லாத மனுஷன் யாரு? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான நோய் இருக்கு. அப்ப இதே இதே மாதிரியான ஒரு காரணம் ஆம்பளைக்கு நோய் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பெண் வீட்டார்ல அவங்க என்ன பண்ணுவாங்க, அப்ப நிச்சயம் பண்ணியாச்சு, மாப்பிள்ளைக்கு கொஞ்சம் ஹார்ட்ல கொஞ்சம் பிரச்சனைன்னு வருது, அப்ப என்ன பண்ணுவோம், அவங்க மறுத்துருவாங்களா? அப்ப அதனால என்ன செய்யணும், வாக்குறுதின்னு ஒண்ணு கொடுத்துட்டோமா பேசிட்டோமா வாக்குறுதி நிறைவேற்றணும். அப்ப அது மாதிரி நோய்கள் இதெல்லாம் வந்து வந்து மனுஷனுக்கு உள்ளது இருக்கும். சில பேர் மறைக்குவாங்க, சில பேர் சொல்ல மாட்டாங்களே தவிர நோய் இல்லாத மனுஷன் யாராவது இருப்பாங்களா? எந்த மனுஷனை எடுத்தாலும் அவன்கிட்ட வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாம் ஃபிட்டாவெல்லாம் இருக்காது. அல்ல ஒரு நேரத்துல நல்லா இருந்தா ஒரு நேரத்துல நோய் இல்லாம போயிருவான். அந்த மாதிரி வகையில நீங்க கொடுத்த வாக்குறுதிங்கிறதை கவனத்துல கொண்டு நீங்க நிறைவேற்றினால் வாக்குறுதி நிறைவேற்றணுங்கிற ஒரு ஈமானுடைய ஒரு பண்பு அதுல வெளிப்படும். அதே நேரத்துல வந்து இந்த திருமணத்தை பொறுத்த வரைக்கும் இதுதான் சிறந்த முறை. ஆனா ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் அனுமதி இருக்கு. என்ன அனுமதி இருக்கு? பிடிக்கலையா, எது என்ன காரணம் பிடிக்கலன்னு சொன்னாலும் கல்யாணம் பண்ண பிறகு கூட ரத்து பண்றதுக்கான உரிமை ஆணுக்கு பெண்ணுக்கு இருக்கிறதுனால நீங்க இப்படி நினைச்சால், சட்டப்படி நினைத்தால் உங்கள்ட்ட என்ன சட்டப்படி குற்றம் வராது. அதாவது இதய நோயாளி இருக்கிறாங்க, எனக்கு வேணாம், நான் அதெல்லாம் இல்லாம இருந்தா தான் என் பிள்ளைகள்லாம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு நீங்க ஒரு காரணத்தை சொன்னீர்களே ஆனால், அதே மாதிரி பெண் தரப்புல மாப்பிள்ளைக்கு ஒரு நோய் இருக்குன்னு நான் கேள்விப்பட்டோம், அது வேணான்னு சொல்வார்களே ஆனால், அப்படி சொல்லி நிராகரிக்கிற உரிமை ஆணுக்கு இருக்கு, பெண்ணுக்கு இருக்கிறது. அதுல ஒண்ணு தமா சட்டப்படி குற்றத்துல ஒண்ணு வராது, பாரதூரமான குற்றமா அது ஒண்ணு வந்துடாது. கல்யாணம் பண்றது ஏன்னா இதய நோய்ங்கிறதெல்லாம் அவங்க மறைச்சிருப்பாங்கன்ற ஒரு சந்தேகத்தில் கூட நீங்க செஞ்சிருக்கலாம். மறைக்கவே இல்லை, அதனால கூட என்ன செஞ்சிருக்கலாம், பின்னாடி தெரிய வந்திருக்கலாம். என்ன வந்தாலும் இல்லற வாழ்க்கைக்கு வந்து இது பாதிக்குங்கிற ஒரு காரணத்துக்காக வேண்டி நீங்கள் மறுத்தால் அது வந்து உங்களுக்கு ரைட் இருக்கிறது. கல்யாணம் பண்ணிட்டு கூட சில காரணங்களுக்காக வேண்டி கணவன் மனைவி வேணாங்களாம், மனைவி கணவனை வேணாங்களாம், சந்தோஷமா வாழ்வதற்கு தான் அந்த கல்யாணம் பண்றோம் அப்படிங்கிற ஒரு ரைட் உங்களுக்கு இருந்தாலும் சிறந்த நிலை எது? வாக்குறுதி நிறைவேற்றுறதுதான் சிறந்தது. இருக்குன்னு அல்லா நான் அல்லா நன்மை தருவான். இதே நோயில பின்னி கல்யாணம் பண்ணிட்ட பிறகு இதே நோயில வந்து நம்ம என்ன பண்ண போறோம்? கல்யாணம் பண்ணும்போது அந்த பொண்ணுக்கு நோய் இல்லை, கல்யாணம் பண்ணி ஆறு மாசத்துக்கு பிறகு அந்த நோய் வந்துட்டா அப்ப மட்டும் நம்ம என்ன பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு நினைத்து பார்த்து இருப்பது ஒரு உயர்வான நிலை. அல்லாஹ்வுடைய அந்த ஏற்பாட்டை நம்பி ஈமானுடைய உறுதி அதிகத்தை காட்டக்கூடியதாக அது அமையும். வேணான் ரத்து பண்றதுக்கு கல்யாணத்துக்கு பிந்திய உரிமை இருக்கும்போது கல்யாணத்துக்கு முந்தைய உரிமை இல்லையா? கல்யாணம் நடந்த பிறகு நம்ம வேணான்னு சொல்றதுக்கு ஆணுக்கு பெண்ணுக்கு ரைட் இருக்கும் பொழுது கல்யாணமே நடக்கலங்கும் போது அந்த ரைட் இல்லாம போயிடும். ரைட் இருக்கிறது எது சிறந்தது? இந்த பழிக்கு பழி வாங்குற ரைட் இருக்குது மார்க்கத்துல, மன்னித்து விடுவது சிறந்ததுன்னு இருக்கா இல்லையா? ரெண்டு இருக்குல்ல. ஒருத்த வந்து அடிச்சா திருப்பி அடிக்கலாம், அட போடா மன்னிச்சிட்டேன்னு சொல்றது அது சிறப்பானது. அந்த மாதிரி அடிப்படையில நீங்கள் வந்து இதை வந்து கல்யாணம் பண்ணி கொண்டீர்களே ஆனால் அது வந்து உங்களுக்கு வந்து சிறந்ததாக அமையும் வாக்குறுதி கொடுத்ததுனால. இல்லைன்னு விட்டீர்களே ஆனால் சிறந்ததை நீங்கள் தவற விட்டவர் ஆவீங்க, அவ்வளவுதான், குற்றவாளி ஆக மாட்டீங்க.